நெகிரி செம்பிலான் மாநிலத்தின் அதிகாரப்பூர்வ நிகழ்வுகளில் ஒன்றான இவ்வாண்டு தீபாவளி திறந்த இல்ல உபசரிப்பு கடந்த சனிக்கிழமை மிக பிரம்மாண்டமாக ஏற்பாட்டுடன் இங்கு சிரம்பான் ஜெயாவில் நடைபெற்றது. நெகிரி செம்பிலான் மாநிலத்தின் நல்லிணக்கத்தை பிரதிபலிக்கும் இக்கொண்டாட்டத்தில் மாநிலத்தின் பல்வேறு இன மக்களையும் ஒன்றிணைக்கும் ஒரு கலாச்சார கொண்டாட்டமாகவும் நடைபெற்றது. சுமார் ஏழாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட மாநில அளவிலான இந்த திறந்த இல்ல உபசரிப்பில் Negeri Sembilan Yang di-Pertuan Besar Tuanku Muhriz Ibni Almarhum Tuanku Munawir அவரின் துணைவியார் துவான்கு ஐஷா ரொஹானி பின்தி அல்மர்ஹூம் தெங்கு பெசார் மஹ்மூத் முதன்மை பிரமுகர்களாக வருகை தந்தனர். அவர்களை மாநில மந்திரி பெசார் டத்தோ ஸ்ரீ அமினுடின் அருண் மற்றும் அவரது துணைவியார் டத்தின் ஸ்ரீ வான் அஸ்னி வான் யூசோப், மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர்கள் அருள்குமார் ஜம்புநாதன், வீரப்பன் சுப்பிரமணியம், சிரம்பான் ஜெயா சட்டமன்ற உறுப்பினர் பி குணா, ஸ்ரீ தஞ்சோங் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் கு ராஜசேகரன் ஆகியோர் வரவேற்றனர். மேலும் இந்த கொண்டாட்ட விழாவில் பல்வேறு பாரம்பரிய மற்றும் தனித்துவமான இந்திய உணவுகள் பரிமாறப்பட்டதை தொடர்ந்து பாரம்பரிய நடனங்களும் இடம்பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த திறந்த இல்ல உபசரிப்பு மாநில அரசாங்கம் மற்றும் மாநில மக்களுக்கு இடையே நல்லிணக்கத்தையும் ஒற்றுமையும் மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது என மாநில மந்திரி பெசார் அமீனுடின் கூறினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.